ஒன்று எடுத்துன்னு வா.
Kaushik hair style Kaushik hair style எப்படி இருக்கு? இந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம்.
டோரா டோரா கட்டிங்க,
கிளிப் ஒழுங்கா போடு, கிளிப் ஒழுங்கா போடு.
டோரா கட்டிங், ஜப்பான் டோரா கட்டிங்.
ஜப்பான் டோரா காட்டிங்க. நம்ம எங்க போறோம்? இதுல வேற முன்னாடி வேற கண்ணாடி வேற.
அதை நான் போட்டுக்கிறதுனால என்னை பார்த்து காப்பி வச்சுட்டாங்க.
அப்படியா?
டிபிக்கல்.
ஆமா வாடி. சரி, எங்க போறோம்?
அங்காளம்ம கோவிலுக்கு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கும்.
எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க போறோம், பொங்கல் வைக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போட வீடியோ நீ மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
மாட்டாங்க. என்னால முடியாது சத்தியமா. என் உடம்பு பாடி செம்ம கண்டிஷன்ல இருக்கு. என்னால.
எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை மறந்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சக்கரை வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ சக்கரை வாங்கிட்டு போயிருந்தேன். நானும் டா டாமும் பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்திருக்க கோயில் எங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூளையில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி கோயில் தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ம மசானா கொலை வரப்போகுது பதினாறாம் தேதி, பிப்ரவரி பதினாறாம் தேதி. அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்க வச்சு படையல் படைக்கலாம்னு சொல்லிட்டுக்காக வந்திருக்கோம் ஃபேமிலியாக. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எங்க விட்டீங்க வண்டியை?
வண்டி இங்கே தான், ஆ இங்கே விட்ருக்கேன்.
அப்படியே காலில் தண்ணி லைட்டாக தான் இருக்கும்.
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்க
அப்பா இது எதுக்குன்ற சாமி.
அப்புறம் விரிக்கலாம்ப்பா, அப்படியே வைப்பா. நீ போகும்போது விரிச்சுக்கலாம்.
அது சிவனுக்கா?
அம்பாள் தான். அது அந்த அம்மாவுக்கும் இருந்திருக்கு ஒரு பூ.
ராணி ராணி ராணி
அவ பேசவே மாட்டேன்றாள. அப்புறம் பே- அப்புறம் பண்ணிக்குவீங்களா அதெல்லாம்?
அதெல்லாம் அப்புறமா பண்ணி போலடி.
சரி, எடு எடு, காமி காமி.
அப்படியே அங்க போயிட்டு அம்மாச்சி கிட்ட போயிட்டு அப்படியே அம்மாச்சி கிட்ட போயிட்டு அங்க பொங்க பானை வந்துச்சா
ம்.
பொங்கல்லாம் எடு, பொங்கல் எடு. இப்படி போடி, பாட்டி கிட்ட போடி, பாட்டி கிட்ட கரெக்டா இருக்கும்.
என்ன பண்ணணும்?
இந்த பக்கம் போய் எடு, பாட்டிக்கு நேரம் நின்னுடு. ஆ, அப்படி எடு. அங்க பார்த்து எடுடி.
அவ மண்டைய வேணாம் கேட்டியே.
பொங்கலை பொங்கல் எடு, பொங்கல் எடுக்க சொன்னாங்க.
மண்டையாள்.
பாட்டி அம்மாவெல்லாம் அப்படியே சேர்த்து எடு.
அம்மாச்சி தெரியணும், பாட்டி தெரியணும், பின்னாடி நெருப்பு
அப்படியே சேர்த்து எடு.
ஏய், ஆண்டி இருக்காங்க.
பொங்கல்
பின்னாடி பின்னாடி.
இங்க பாருங்க.
அம்மா இருமா இருமா. கரெக்டா எல்லா மாவும் ஒண்ணா சேரு, எல்லா மாவும் ஒண்ணா சேரு.
போதும் பாப்பா, ஆஃப் பண்ணிட்டு எடுத்துன்னு போய் பாப்பா.
அதான் வந்து கரண்டி கரண்டி எடுத்துட்டு வா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழியாக பொங்கல் எல்லாமே வச்சுட்டாங்க. தித்திப்பு பொங்கலும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி முனீஸ்வரனுக்கு எங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் முனீஸ்வரன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் பொங்கலும் வச்சு வச்சுருந்தோம். ஸோ இப்போ அம்மா என்ன சொன்னாங்கனாக்கா, நீங்கள் வந்து எல்லாருமே போயிட்டு வெளியில் போயிட்டு ப படையல் போட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான், ராணி ஆண்டி, அப்பா, பாப்பா, அதுக்கப்புறம் எல்லோரும் போயிட்டு நாங்கள் போய் படையல் போட்டுட்டோம். முனீஸ்வரனுக்கு படையலை போட்டுட்டு ஒரு வழியாக அங்கேயும் சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆளுன்றதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஃபாலோவர்ஸ் தான் நம்ம வீடியோ அதிகமாக பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பொங்கல் கொஞ்சம் இலையில வைக்கலான்ட்டி.
இந்தாங்க கண்ணு. பா கடைசியா வைக்காத பொங்கல் எடுத்து வைப்பாங்கப்பா.
இலையில கொஞ்சம் வச்சுடுப்பா.
இலையில வைக்கணும்லப்பா கொஞ்சம். தேங்காய்.
அதெல்லாம்
பத்த வச்சிங்களா?
அதை பார்த்தா அதில் எரி
இல்லப்பா, அது கம்பி இல்ல.
அவ்வளோதான், வேண்டாம்.
நம்ம பத்த வைக்க கூடாதா? பத்த வைக்க கூடாதா?
பத்தாயிங்களா?
கற்பூரம் வச்சு பற்ற வச்சிருப்பா.
பத்த வச்சிருப்பா, வத்தி பெட்டிங்களா? அதை போய் பத்த வச்சிருப்பாங்க. வச்சிருப்பாங்க நம்ம கரண்ட்.
அம்மா வரல, அம்மா அங்கே உள்ள இது பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க.
அம்மா பையன் இதானம்மா பையன்.
போலாம், அப்படியே குத்தலாம்.
விளக்கு விளக்கு வச்சு
எல்லாமே உள்ள குத்தலாம். உள்ள போய் எங்க அதுல இருக்குல்ல இல்லையா?
விளக்கு இங்கேருந்து ஏற்றினே போயிடலாமா?
உள்ள போய் ஏத்திக்கலாம்.
இந்த வச்சு போயிட்டு அங்கே போயிட்டு அம்மா கிட்ட
அம்மா இருக்குது, அங்கே இருக்குது, அதில் தானே இருக்குது.
அங்கே போய் அங்கே வச்சு
அந்த போயிட்டு இது பண்ணாங்க.
எல்லாமே அங்க போனா பக்கத்துல எடுத்து வச்சிடலாம் எல்லாத்தையும் ஒண்ணா.
அம்மா நாகாத்தம்மா போடுறேம்மா.
மாமா.
ம் கம்மி எடுக்க இப்போ.
அதான் காமி பாப்பா அப்படியே.
வாங்கிக்கம்மா.
மீனா மீன் பாரு.
Kausika
ஏ மூக்கு கண்ணாடி கீழே வந்துருச்சு.
finally finally completed பூஜை. Done done finally completed பூஜை தானே?
ம்
பூஜை முடிஞ்சிச்சு நல்லபடியா இல்லை? நெக்ஸ்ட்டு மசானா கொல்லை
சாதம்.
ம்
நான் காட்டு. சிடிக்கு என்ன வாங்கின காட்டு. மொஜட்டோ. அதுக்கப்புறம் இவன் வந்து இந்த ஒரு கேப் வாங்கினான் வர வழியில. உன் மூஞ்சிக்கு போட அந்த கேப்பை. ஃபர்ஸ்ட் இருக்கு இந்த நல்லா இருக்கும். இது ஏதோ ஒரு மாதிரி இருக்கு கேப்பு.
முடி வெட்டல, கண்ணாடி போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் கண்ணாடி இருக்காதுல்ல, முடி வெட்டல, ஜாலியாக இருக்குல்ல.
Ah ah my all time favourite lemon tea. Kaushi அம்மாக்கு ஆல் டைம் ஃபேவரேட் என்னது?
டீ,
என்ன tea?
Coffee, Lemon.
Lemon tea. Lemon tea.
எனக்கு பிடிச்சது இது.
எல்லாமே முடிஞ்சிருச்சு, கிளம்பியாச்சு
ஏ ஏ மென்டல் கோர்ஸ் பண்ணுறேன்.
கிளம்பியாச்சு.
ஏ மென்டல் கோர்ஸ் பண்ணுறேன்.
எதுனா உருப்படியாக வீடியோ பார்க்குதுங்களா பாரு. எல்லாம் பைத்தியம் மாதிரி எதனா ஒன்று பண்ணின்னு இருக்கோங்க ரோட்டில் நின்றுட்டு.
It's mental course, mental course.
பாய் பாய் சொல்லிடுங்க.
Bye bye.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.